இன்னைக்கு இந்த வீடியோவில் ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் மீன ராசிக்காரங்களுக்கு அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து மீன ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஐந்தாவது மாதமான மே மாதம் முடிந்து ஆறாவது மாதமான ஜூன் மாதமானது ஸ்டார்ட் ஆகிருக்கு. ஸ்டார்ட் ஆன ஜூன் மாதம் இருக்குல்ல, இந்த ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஜூன் மாத பலனை தான் இந்த வீடியோவில் மீன ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். மீன ராசிக்காரங்க உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இந்த ஜூன் மாதம் உங்களோட ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி ஜூன் மாத ராசி பலன் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக உங்களோட ராசிக்கு இருக்கும். ஏன்னா இந்த ஜூன் மாதத்தில் நிறைய முக்கியமான கிரக மாற்றங்களானது நடக்க போகுது. என்னென்ன கிரக மாற்றம் நடக்க போகுதுன்னா, சூரிய பயிற்சி நடக்க போகுது, புதன் பயிற்சி நடக்க போகுது, சுக்கிர பயிற்சி நடக்க போகுது. இந்த மூணு பயிற்சி நடக்கிறது அடிப்படையில் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்பது உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப குறிப்பிடப்பட்டிருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி ஜூன் மாதம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி மே மாதத்தில் கடைசியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் வந்து நடந்தது. இதனுடைய தாக்கமும் இந்த ஜூன் மாதம் தான் உங்களுக்கு பிரதிபலிக்கும். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு இதனாலையும் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. இந்த மாதிரி மாத ராசி பலனை தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். ஏன்னா இந்த மாதிரி மாத ராசி பலனை தெரிஞ்சுக்கும் போது தான் நம்மளோட ராசிக்கு அந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத நம்ம முழுசாக வந்து பார்க்க முடியும். சில நேரம் அந்த மாதம் நமக்கு சாதகமாக இருந்ததுன்னா நம்ம நிறைய விஷயங்கள் செய்து சாதகமான பலனை பெற்றுக்கொள்ளலாம். சில நேரம் நமக்கு பாதகமாக இருக்குதுன்னா அந்த பாதகமான விஷயத்தை தெரிஞ்சு முக்கியமான விஷயம் செய்யாமல் தப்பித்து கொள்ளலாம். அதனால் நம்மளோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத அந்தந்த மாதம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடையணும். சரி வாங்க, இப்போ ஜூன் மாத ராசி பலனை மீன ராசிக்காரங்க அவங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப சூப்பராக பார்க்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே மீன ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தெளிவாக சொல்ல போகிறேன். ஸோ உங்களோட ராசி மீனம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா என்னென்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க, அதற்கேற்ப பிளான் பண்ணி நடந்துக்குங்க. சரி வாங்க, மீன ராசிக்காரங்க ஃபஸ்ட்டு புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பார்க்கலாம். புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் என்ன நடக்குங்கிறத ஃபஸ்ட்டு சொல்ல போகிறேன். உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
தெளிந்த ஞானத்தோடு மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் யோகமான மாதமாக அமைஞ்சிருக்கு. காரணம் என்னன்னா, இதுவரை உங்களுக்கு இருந்த நெருக்கடி விலக ஆரம்பிக்கும். அதுதான் காரணம். நினைத்த வேலை நினைத்தபடியே உங்களுக்கு தடையே இல்லாமல் நடக்கும். அப்புறம் குடும்பம், தொழில், உத்தியோகம் இதில் இருந்த சங்கடங்கள்லாம் உங்களுக்கு முழுசாக வந்து விலகும். அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளை வெற்றியாக்குவார். அப்புறம் உங்கள் உழைப்புக்கேற்ற லாபத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து வழங்குவார். அப்புறம் விரயஸ்தானத்தில் ராகுவும் சனியும் சஞ்சரித்தாலும் குரு பகவானுடைய பார்வையால் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் சுப விரயங்கள் நிறைய உண்டாகும். உடல்நிலையில் இருந்த தேவையற்ற பாதிப்புகள் விலகும். இந்த மாதம் புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி வெற்றியாகும். அதுவும் ஜூன் எட்டு முதல் செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆறாவது இடத்துல சஞ்சரிப்பார். அப்போ உங்களுடைய திறமையானது அதிகரிக்கும். இன்னும் எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு விலகும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாக அமையும். அனைத்திலும் வெற்றி என்ற நிலையானது உங்களுக்கு உண்டாகும். நேற்று வரை இருந்த நெருக்கடி இனி இல்லாமல் போகும். தொழில் முன்னேற்றங்கள்லாம் உங்களுக்கு ஈஸியாக அடையும். பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக வந்து இருப்பாங்க. இருந்தாலும் நண்பர்களுக்கும் உங்களுக்கும் ஒரு இடைவேளை வந்து உண்டாகும். அப்புறம் ஜூன் ரெண்டு முதல் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் உங்கள் புத்திசாலித்தனம் உங்களை அறியாமல் வெளிப்படும். நேற்றைய முயற்சி வெற்றியாகக்கூடிய நாட்களாக இந்த மாதம் இருக்க போகுது. மாணவர்களுக்கு கூட படிப்பில் அக்கறையானது கூடும். குடும்பத்தில் நிம்மதியான நிலையானது இருக்கும். மொத்தத்தில் மீனராசி புரட்டாதி நான்காம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதிரி அதிர்ஷ்டமான நாட்களாக இந்த மாதம் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி கிரகநிலைகள் மூலிமா என்ன நடக்குங்கிறது ஜோதிடர்கள் சொன்னாங்க. அதை உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நெக்ஸ்ட்டு உத்திராடதியில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நினைத்ததை உடனே சாதித்து விட வேண்டும் என்ற எண்ணத்தோடு வாழ்ந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் நன்மையான மாதமாக இருக்கும். இதுவரை இருந்த நெருக்கடி உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். வாழ்வில் உங்களுக்குன்னு ஒரு சில புதிய பாதைகள்லாம் வந்து கண்கூடாக தெரியும், அதில் போங்க. உங்களுக்கு ஏற்பட்ட அவமானம், குடும்பத்தில் இருந்த பிரச்சனை இது எல்லாமே இனி இல்லாமல் போகும். அப்புறம் சஸ்துரஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்கள் உடல்நிலையில் பயங்கர முன்னேற்றத்தை இந்த மாதம் ஏற்படுத்துவார். செயல்களில் தெளிவை உண்டாக்குவார். மறைமுகமாக தொல்லை கொடுத்தவர்களை அறிந்து கொண்டு அவர்களை விட்டு விலகவும் வைப்பார். இந்த மாதிரி பல அதிசயங்கள் உங்கள் வாழ்வில் நடக்க போகுது. உத்தியோகத்தில் இருந்த உங்களுக்கான பிரச்சனை இப்போது முடிவுக்கு வரப்போகுது. இழுப்பறியாக இருந்த வழக்குகள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு சாதகமாக இந்த மாதம் அமைய போகுது.
செல்வாக்கு மெயினாக இந்த மாதம் உங்களுக்கு உயரும். அதுவும் ஜூன் எட்டு முதல் செவ்வாய் ஆறாவது இடத்துல சஞ்சரிப்பதால் கூடுதல் பலமானது உங்களுக்கு கிடைக்கும். தைரியமும் துணிச்சலும் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களை ஏளனமாய் பார்த்தவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய வகையில் செல்வாக்குங்கிறது உங்களுக்கு உயரும். ராசிக்குள் சஞ்சரித்து சங்கடங்களை உண்டாக்கி வந்த ராகு விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் செலவு உண்டாகும். அவை பயனுள்ளதாக இருக்கும், பயப்பட வேண்டாம். விரயஸ்தானத்திற்கு ராசிநாதனுடைய பார்வை கிடைப்பதால் வீண் செலவு வந்து கட்டுப்படும். இதனால் புதிய இடம், வீடு, வாகனம் வாங்கிறது, பொன் பொருள் சேர்க்கை என்பது இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஓரளவு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரும். மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் அரசு வழியில் லாபத்தை வழங்குவார். இழுப்பறியாக இருந்த வேலைகளை முடித்து கொடுப்பார். புதனுடைய சாதகமான பலன் உங்களுக்கு புத்திசாலித்தனமாக செயல்பட வைப்பார். முடிக்க வேண்டிய வேலைகளை முடித்து லாபம் காண வைப்பார். வியாபாரத்தில் முன்னேற்றமானது அடைவீங்க. தொழில் லாபமானது உண்டாகும். பணியாளர்கள் உங்களுக்கு நிறைய ஒத்துழைப்பாக பணியிடத்தில் இருப்பாங்க. ஸோ உத்தியோகத்தில் உங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க ஈஸியாக இருக்கும். மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் உண்டாகும். இந்த மாதிரி உத்திராடதியில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு எல்லாத்துலேயுமே ஓரளவு முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாக கிரகநிலைகள் இந்த ஜூன் மாதம் அமைஞ்சிருக்கு. ஸோ உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் இதுதான். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஃபைனலாக வந்து மீன ராசி ரேவதியில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்ல போகிறேன். இதில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சாதுரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கக்கூடிய வலிமை கொண்ட உங்களுக்கு இந்த ஜூன் மாதம் நன்மையான மாதமாக இருக்கும். உங்கள் நட்சத்திராதிபதி புதன் வீட்டில் ராசி அதிபதி சஞ்சரித்து எட்டு பத்து பன்னெண்டாம் இடங்களை பார்க்கிறாரு. ஸோ மறைந்திருந்த செல்வாக்கு இனி வெளிப்படும். உடல்நிலையில் முன்னேற்றமானது உங்களுக்கு உண்டாகும். எதிர்பாராமல் ஏற்பட்ட பயம்லாம் இனி விலக ஆரம்பிக்கும். கடன் தொல்லை, அவமானம் என்பதெல்லாம் இனி உங்களுக்கு இருக்காது. எல்லாமே வந்து நீங்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் முன்னேற்றமானது நீங்கள் ஈஸியாக அடைய முடியும். உத்தியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு முடிவுக்கு வரும். புதிய தொழில் தொடங்கி அதில் வெற்றி பெறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த தொழிலில் வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். செலவு நீங்கள் எது செய்தாலும் அது சுப செலவுகளாக மாறும். குடும்பத்தில் சுப செயல் நடக்க இந்த மாதம் உங்களுக்கு ஏதுவாக நேர காலம் அமைஞ்சிருக்கு. அதுவும் புதன் சாதகமாக சஞ்சரிக்கிறதுனால தடைப்பட்ட வேலைகள்லாம் இனி ஈஸியாக முடிப்பீங்க. இந்த மாதம் முழுவதும் சூரியன் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால நீங்கள் எடுத்த வேலை எடுத்தபடியே நடக்கும், தடையே இல்லாமல். முயற்சிக்கேற்ற லாபமானது இந்த மாதம் உங்களுக்கு கிடைத்தே தீரும். அரசு வழியில் வேலைகள் உங்களுக்கு நடந்து அதில் லாபம் உங்களுக்கு ஏற்படும்.
ஆறாம் இடம் கேது உங்கள் திறமையை அதிகரிப்ப செய்வார். செல்வாக்க உங்களை அறியாமையே இந்த மாதம் உயர்த்துவார். அரசியல்வாதிகள் கூட உங்களுக்கு புதிய பொறுப்பு பதவிகள்லாம் இந்த மாதம் கிடைக்க செய்வார். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை மட்டும் வேண்டும். வேலைக்காக முயற்சி செய்து வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தாள்கள்லாம் உங்களுக்கு ஈஸியாக வந்து சேரும், அதாவது சாதகமாக வந்து சேரும். உழைப்பாளர்கள் உங்களுடைய நிலையானது இந்த மாதம் உயர்ந்தே தீரும். ஸோ ஆக மொத்தம் ரேவதியில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் கிரகநிலைகளால் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இதை நீங்கள் பார்த்து பலன் அடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலன் அடையணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை பார்த்து அவங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப ஜூன் மாதம் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க நம்ம சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதே போல் உங்கள் ராசிக்கு வேறொரு அப்டேட்டான தகவலோடு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.